பன்முகத்தன்மை அறிவோம் அப்படிங்கிற த சிக்ஸ்த்து லெசனோட மீள் பார்வையை பார்த்துருவோம். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை நிறைந்த நாடு. பன்முகத்தன்மை அப்படிங்கிறது என்னதுன்னா, ஒருவரிடமிருந்து ஒருவர் மாறுபட்டு இருப்பது, அதான் பன்முகத்தன்மை, டிஃப்ரென்ஸ், அவ்வளோதான். நில அமைப்பும் காலநிலையும் பன்முகத்தன்மையின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் கூறுகளும் காலநிலையும் பெரிதும் தீர்மானிக்கின்றது. பொருளாதார நடவடிக்கை, அதாவது மீன் பிடிக்க போகிறோமா, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது நிலவியல் கூறு, காலநிலை அப்படிங்கிறது தான் பெரிதும் தீர்மானிக்கிறதா இருக்குது. அதுக்கப்புறம் இந்தியாவை வந்து பாக்ஸு வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இச்சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமரான இந்திய ஜவஹர்லால் நேருவின் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ எல்லா பாக்ஸையுமே இந்த ரிவிஷனில் பார்த்துடுறோம். இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக இருக்குது. இந்த சொற்றொடரானது நமது சுதந்திர இந்தியாவோட முதல் பிரதமராக இருக்கிற ஜவஹர்லால் நேரு டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் வந்து எழுதியிருக்காரு. அப்புறம் புகழ்பெற்ற நடனங்கள் தமிழ்நாடு கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். கேரளாவில் வந்து தெய்யம், மோகினியாட்டம். பஞ்சாப்ல பாங்க்ரா, ஜம்மு காஷ்மீரில் தும்ஹல், குஜராத்தில் வந்து கார்பா தாண்டியா, ராஜஸ்தானில் வந்து கல்பேலியா கூமர், ராஜஸ்தானில் வந்து கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசத்தில் ராஜலீலா சோலியா, அஸ்ஸாமில் வந்து பிஹு. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ட் கிடையாது, சிக்ஸ்த்து புக்கு தானே அப்படின்னு நினைக்காதீங்க. இதுலேருந்து மேட்ச்லாம் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் தான். அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டான டான்ஸு வட இந்தியாவில் கதக், அஸ்ஸாமில் சத்ரியா, மணிப்பூர் மணிப்பூரி, ஒடிசா ஒடிசி, ஆந்திர பிரதேசம் குச்சிப்புடி, தமிழ்நாடு பரதநாட்டியம், கேரளா கதகளி, கர்நாடகா யக்ஷகானம். அதுக்கப்புறம் இந்திய தொல்லியல் துறை இதுவரையும் கண்டுபிடிச்சிருக்க கல்வெட்டு சான்றுகளில் அறுபது சதவீதம் தமிழ்நாட்டில் இருந்து தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அவற்றில் பெரும்பாலானவை தமிழ் மொழியில தான் எழுதப்பட்டிருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுவரையும் ஆறு மொழிகள் வந்து செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் பேசப்படுற முதல் ஐந்து மொழிகளை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட்டு ஹிந்தி நாற்பத்தோரு சதவீதம், அதுக்கப்புறம் வங்காளம் எட்டு சதவீதம், தெலுங்கு ஏழு சதவீதம், மராத்தி ஏழு சதவீதம் நியர்பை, அப்புறம் தமிழ் வந்து ஆறு சதவீதம் நியர்பை. ஸோ அஞ்சு மொழியில் தமிழ் மொழியும் இடம்பெற்றிருக்கு. எத்தனாவதுனா அஞ்சாவதா. ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். ஹிந்தி, வங்காளம், தெலுங்கு, மராத்தி, தமிழ். மேகாலயாவில் உள்ள மவுண்ட் சின்ராம் அதிகமான மழை பெற பெற பெறக்கூடிய பகுதி. ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் வந்து மிக கம்மியான மழை பெரிய பெய்யக்கூடிய பகுதி. அவ்வளோதான். இந்த லெசனில் பெருசாக ஒன்றும் இல்லை. அப்புறம் அந்த பாடத்தோட சுருக்கத்தை மட்டும் ஒரு வாட்டி ஃபுல்லாக பார்த்துடலாம்.
நில அமைப்புகளில் காணப்படக்கூடிய பன்முகத்தன்மை அங்குள்ள தாவரங்கள் மற்றும் உயிரினங்களின் தோற்றத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்தியாவில் மொழி, மதம், சமூக மற்றும் பண்பாட்டில் பன்முகத்தன்மை பரந்து காணப்படுது. டிஃப்ரென்ஷியேஷன் எதுலலாம் இருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்ம பேசுகிற மொழியில் இருக்குது, நம்ம ஃபாலோ பண்ணுற மதம், சமூகம், பண்பாடு. ஒரு கண்டத்திற்குரிய அனைத்து காலநிலை கூறுகளும் கொண்டிருப்பதால் இந்தியா வந்து துணைக்கண்டம்னு சொல்கிறோம். இந்தியாவில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் நடைமுறைகள் மற்றும் பழக்க வழக்கங்களை பண்பாடு அப்படிங்கிற சொல் வந்து குறிப்பிடுது. இந்தியாவின் செவ்வியல் மற்றும் நாட்டுப்புற நடனங்கள் நமது வளமான பண்பாட்டு பன்முகத்தன்மையினை பறைசாற்றுகின்றன. இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொன்னது யாருன்னா வரலாற்றாசிரியர் வி ஏ ஸ்மித் அவர்கள் கூறியுள்ளார்.